Welcome to my channel. அப்பா அப்பா, யாரோடு இங்கு எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் பாவா கண்ணு. என்ன பண்ணுறது தெரியலையே. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன் மாமா. Thank you so much. Hi குழந்தனாரே, வணக்கம் குழந்தனாரே. Thank you so much. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு குழந்தனாரே, சாப்பிட்டீங்களா குழந்தனாரே? என்ன சாப்பிட்டீங்க?
நண்பா வணக்கம். நண்பா கேடிதானா? கொழுந்தனாரே என்ன சாப்பிட்டீங்க? நண்பா வணக்கம். சத்யா ஹாய் வணக்கம்ப்பா. என்ன ஊர் பண்ணீங்க? சாப்பிட்டீங்களா? இப்படி சொன்னால் நண்பனுக்கு இவ்வளவு காதுக்கு இனிமையாக இருக்கு இருக்கும். கொழுந்தனாரே போயிட்டீங்க கொழுந்தனாரே, அப்படி தானே? தூக்கம் வரமாட்டேங்குது நண்பா. நான் கொஞ்சம் நேரம் போடலாமேன்ட்டு போட்டேன். காதுக்கு குளு குளுன்னு இருக்கு. ஆமாம், எஸ். கேடி கொழுந்தன் பைபிள் வந்துச்சு போயிடுச்சு. தூக்கமே வர மாட்டேங்குது நண்பா.
சரி சரி, அப்புறம் வேலை அதிகமாக இருக்குல்ல உங்களுக்கு? ஓவராக இருக்குது எங்கள் பக்கம். அந்த கேடி தோழன் கோச்சிட்டு போச்சு, எப்போ வருமோ தெரியல. கோவம் பொத்துக்கிட்டு தான் வரும் அதுக்கு. ஒத்துக்கிட்டு முத்துதடி வானம், நீயும் ஒத்துக்கிட்டு கூட வர வேணும். Thank you so much. நான் ஈவினிங் வாங்கிட்டு வந்த பாலை கூட டீ வைக்கல நண்பா, விட்டுட்டான். காலையில் வச்சுக்கலான்ட்டு. யாரோ கேடி தோழனை இருக்கீங்களா? ச்ச. ஆ பாருங்க பாருங்க, அவங்க கூடிப்பாங்க நண்பா உடனே.
இல்லை இல்லை, போங்க போங்க. மகாகாளி பூதம் ரெண்டுமே ஒருவர் தான். ஹாய், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. வணக்கம் அண்ணா. பங்கு தமிழ் அன்புடன் வணக்கம். பங்கு சகோதரி மக்கா வணக்கம் அண்ணா. நலமா அண்ணா? சாப்பிட்டீங்களா? எப்படி அண்ணா இருக்கீங்க? வணக்கம் அண்ணா.
நான் நலம், நீங்கள் குடும்பத்தில் அனைவரும் நலமா? வளத்துடன் வாழ்க. அனைவரும் நலம் அண்ணா. நலம் நலம். சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டோண்ணா, சாப்பிட்டோம். இங்கே ஊரில் தானே அண்ணா இருக்கீங்க நீங்கள்? நண்பா மீண்டும் வணக்கம். கொஞ்சம் பொசசிவ் அதிகமாக உள்ள புள்ள. ஆமாம், பொசசிவ் அதிகம், அதனால தான் பிரச்சனையே. மனசுலேயும் வைக்காது எருமை மாடு, எவ்வளோ சொன்னாலும் திருத்தவே முடியல, கோவம் தான் வரும். இல்லைண்ணா, அவங்க உள்ளுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்கண்ணா. பங்கு என்ன பேசாமல் இருக்கிறார்? அவர் உள்ளுக்கு இருக்கார். நான் ஹாலில் இருக்கேண்ணா. அவர் எந்த லைவுமே இப்போ வர்றதே இல்லைண்ணா, லைவ் பக்கமே. அந்த கோவம் ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். இப்போ இங்கே இதில் கூட சைலண்ட் வாட்சில் இருக்கும் பயப்பில்லை. நான் திட்டினதும் கோவம் வந்துருச்சா என்னவோ. அது மனசுலேயே வச்சுருக்க மாட்டாங்குதா, பட்டார் படார்னு போட்டு உடச்சி விடுது. அதால் தான் வம்பே ஓடிடுச்சு பார்த்தீங்களா? அதுவாக தான் இருக்கும்.
மனசுக்குள்ளே வச்சிருக்க மாட்டேங்குது நண்பா. இதுதான் இடைஞ்சலே கூட்டுது. இது கம்முன்னு இருந்தால் சண்டைக்கே வேலை இல்லை, இருக்காது கம்முன்னு. இன்னும் நாலு நாளில் குடிப்பாங்க. ஆமாம், அவங்க கூடிப்பாங்க. ஆஹா, இப்போ இது யாது முறை அண்ணா வந்தாங்க, நீ பேசணுன்னு எதிர்பார்த்தாங்களாட்டிருக்கு. அதான் பங்கு என்ன பேசாமல் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்க. இருக்காங்களா போயிட்டாங்களான்னு தெரியல. நீ லைவே வரதில்லைன்னு சொன்னமாம்மா. ஆமாம் ஆமாம், யாது முறை அண்ணா. வேற ஒன்றும் இல்லை. கதவை தாப்ப போட்டுக்கிட்டே நீனு. யாரும் வரலன்னா லைவை கட் பண்ணிட்டு வந்துடுவேன். ஒரு நாள் இப்படியும் அப்படியும் தான் இருக்கும். என்ன பண்ண, சனியை பிடிச்ச தூக்கம் வந்து தொலைய மாட்டேங்குதே. கோழிக்கு கோழிங்கள்லாம் பெருத்துருக்கா அப்படியே தான் இருக்கா நண்பா? அழகாக இருக்கும் இல்லை? நீங்கள் தான் லைவே போட மாட்டேங்கிறீங்க கோழி குஞ்சை காட்டி.
மீடியம் இருக்கும். இப்போ ஒரு பத்தாவது நாளாக மீடியமாக இருக்குது, வளர்ந்துருக்கு. Okay okay. Live எப்படி போடுவது? live போட்டால் பணம் வரும் என்று சொல்கிறார்களே. கேடி தோழனே கொய்யால வணக்கம். தெரியலப்பா, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது பாருங்க, நடிக்காதீங்க. நமக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு சொல்லித்தாங்க கொஞ்சம் விவரத்தை. சாப்பிட்டீங்களா தோழனே? பதில் வருதா பைபிள்கிட்டேருந்து? ராஜகுமார் தோழனே, ஹலோ ராஜகுமார் என்ற விகடகவி தோழனே, பதில் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு உலகம் சுற்றும் வாலிபன். என் பேரனிடம் கேட்டு தெரிந்து கொள்கிறேன். எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும். ஆ சரி சரி. இந்தியாவில் இரவு ஒருவேளை சாப்பிடாத கோடிக்கணக்காக மூணு வேளையும் முக்கியமே கஷ்டப்படுற மக்கள்லாம் இருக்காங்க. என்னை பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்து விட்டது. உலகம் சுற்றும் வாலிபன் தான். அதில் என்ன அவங்கவுங்க சுதந்திரம். இதில் என்ன இருக்குது? அதெல்லாம் அவங்க அவங்கவுங்க ஒப்பீனியன். நண்பா இருக்கீங்களா இல்லையா? கேடி பைபிளில் தூங்கிடுச்சா என்ன பருவா கஷ்டம் வேலை. நீரோடு வைகையில நீரானவ நிமிர்ந்து நடந்தவ. தூக்கம் வந்துச்சு, இப்போ தான் கண் முழிச்சேன். ஓரத்தில் இருக்கு ஃபோட்டோ, சைட் ஸ்ட்ரைட்டாக இல்லை. உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் சேனலை. அவர் எப்படி இருக்கார் பாருங்க.
நண்பன் அவர்களே, இன்று வேலை எப்படி போனது அப்படின்னு கேட்குறாங்க விகடகவிதோடன். நைட்லாம் நல்லா போச்சு ராஜகுமார் தோழனே live. ஒரு நாள் இப்படி தான் இருக்கும், ஒரு நாள் அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது? நன்றி, போய் வருகிறேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கப்பா. ரோட்டில் ஒரு வண்டியை விட மாட்டேங்குது இந்த ராமு. ச்சே. சரி நண்பா, லைவை நான் முடிச்சிடவா நண்பா? யாரும் இல்லை இல்லை, எதுக்கு நண்பா? நண்பா இருக்கீங்களா இல்லையா? இருந்தால் பாய் சொல்லுங்கள். யாரும் இல்லை, எதுக்கு நண்பா? சரி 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 நண்பா. நீங்கள் முதல்ல வந்தால் தான் லைவே நல்லாயிருக்கு. பார்த்துட்டேன் நானும். ஐந்து பேர் சைலண்ட் வாட்ச். உறவுகளை கமெண்ட் பண்ணுங்கள். சொன்ன உடனே எஸ்கேப்டு.
இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு தூங்கணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுமோ தெரியல. தூக்க மாத்திரை ஒன்று போட்டுட்டேன் நான். விகடகவி நண்பரே கமெண்ட் போடுங்க, பேசலாம். அது இந்நேரம் உலகம் சுற்ற போயிருக்கோம் நண்பா. நான் தான் சொன்னல, உலகம் சுற்று வாலிபன்னு. அப்போ தூக்கம் வரல, தூக்கம் இல்லை வரமாட்டேங்குது நண்பா. தூங்கணும்னு நினச்சி மொபைலை கீழே வச்சாலும் சரி வரவே மாட்டேங்குது, அவ்வளோதான். ஆனால் எங்கே போனாலுமே அப்படியே டக்குன்னு கலைஞ்சு போயிடுது. எப்படி நண்பா தூக்கம் வந்தால் எப்படி தூங்காமல் இருக்க முடியும்? ஓ, மாத்திரை போடுறதுக்கா? மாத்திரை போட்டான். சுத்தமாக ஒரு வருஷம் ஆச்சு நல்லா தூங்கணும். பகலில் கூட ஒரு மணி நேரத்துக்கு மேலே தூக்கம் வர மாட்டேங்குதே. தெரியல, ஏதோ ஒரு கவலை. அவருக்கே ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆகிடுது நண்பா தூங்க. அப்பா கையெல்லாம் விறு விறு விறுன்னு ஏறுது. ஆமாம், நைட்டாக ஒரு இருமல் கூட முடியல, தொண்டை வலிக்குது ஃபுல்லாக. இன்றைக்கெலாம் ஒரு பயமுள்ள விரதம்.
லைக் மட்டும் வந்திருக்கு, கமெண்ட் வரல. தோழனே இருக்கீங்களா தோழனே? வந்து பேசுங்க தோழனே. பாய் நண்பா, லைவை முடிச்சிடுறேன் நண்பா. சார்ஜ் இல்லை, நான் போய் சார்ஜ் போடுறேன் கொஞ்ச நேரம். Thank you so much. Bye நண்பா.